மகளே, அவசரப்படாதே மகளே, நீ என் பலத்த கைக்குள் அடங்கியிரு. நீ நினைக்கிற அங்கே போனால் எந்த சண்டையும் இல்லை. அங்கே போனால் எந்த வாக்குவாதமும் இல்லை. அங்கே போனால் நிம்மதியாயிருக்கும். நான் நிம்மதியா வாழுவேன். இந்த தொந்தரவு என்னால் தாங்க முடியவில்லை. இந்த மனகஷ்டம் என்னால் சகிக்கவே முடியவில்லை. நீங்கள் சிறுமைப்படுத்தப்படலாம். நீங்கள் அவமானப்படுத்தப்படலாம். உங்க மனசு உடைந்து போய் இருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உங்களை உயர்த்தும் வரைக்கும் என் பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நான் உன்னை தூக்குவேன். நான் உயர்த்துவேன். நான் உன்னை மகிமைப்படுத்துவேன். நான் உனக்கான வழிகளை உண்டு பண்ணுவேன். இந்த வருஷம் முடிவதற்குள் நிறைய பேரை நான் பாவச்சேற்றினிலிருந்து எடுக்கப் போகிறேன். ஏற்ற காலம் நிறைய பேருக்கு வரப்போகிறது. உங்க வாழ்க்கை புதிய ஆரம்பமாகப் போகிறது.